உவரி அருள்மிகு சுயம்புலிங்கம் சுவாமி திருக்கோவில் தைப்பூச திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற உவரி அருள்மிகு சுயம்புலிங்கம் சுவாமி திருக்கோயில் வங்க கடற்கரையில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் கடம்பக்கொடியின் அடிப்பகுதியில் சுயம்புவாக வெளிப்பட்டவர். இந்த திருக்கோயிலில் அருள்மிகு சுயம்புலிங்கம் சுவாமி, மனோன்மணி அம்பாள் அருள்பாலித்து வருகின்றனர். இங்கு பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கடலில் இருந்து பெட்டிமண் சுமந்து கரையில் கொட்டுகின்றனர். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. ஒன்பதாம் திருவிழா தைப்பூச நாளன்று அதிகாலை நான்கு மணிக்கு திருக்கோவிலின் நடை திறக்கப்பட்டு காலசந்தி அபிஷேகம், உதயவார்த்தாண்ட பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயிலில் இருந்து விநாயகர், சுவாமி சந்திரசேகரர் மற்றும் ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் மேளதாளங்கள் முழங்க தேருக்கு புறப்பாடு கண்டருளினர். ஸ்ரீ விநாயகர் சண்டிகேஸ்வரர் சிறிய தேரிலும், சுவாமி சந்திரசேகரர் உடனுறை ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் பெரிய தேரிலும் எழுந்தருளினர். தேரில் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த சுவாமி சந்திரசேகரர், ஸ்ரீ மனோன்மணி அம்பாளுக்கு பூஜைகள் நடைபெற்றது. கற்பூர ஹாரத்தியும் காண்பிக்கப்பட்டது. சிவசிவ ஹரஹர மகாதேவ என பக்தர்கள் கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முன்னதாக விநாயகர் தேரை பெண்கள் முதலில் இழுத்துச் செல்ல பின்னால் பெரிய தேர் அசைந்தபடி ரதவீதிகளில் பக்தர்கள் சூழச் சென்றது. தேர் நிலையை வந்தடைந்து நிறைவு பெற்றதும் தீர்த்தவாரி நடைபெற்றது. விழாவின் நிறைவாக இரவு தெப்பத் திருவிழாவும் நடைபெறுகின்றது. விழாவின் ஏற்பாடுகளை பரம்பரை தர்மகர்த்தா ராதாகிருஷ்ணன் அவர்கள் செய்திருந்தார்.